கொண்டிருக்கிறதும் இப்ப நடைமுறையில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது.
ஸ்ரீலங்காவின் கிபீர் விமானம் தாக்கியதால் என்னுடைய மகள் அங்கே இறந்து விட்டார். அதால நான் அந்த பிள்ளை இறந்த பிள்ளை இறந்ததால எனக்கு சரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏனென்றால் ஒரு கல்வியை கற்பித்து எதிர்காலத்தில் நாங்கள் ஒரு நன்மை அடையக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது இடநடுவில் இந்த புள்ள.
இதுவும் தமிழ் கல்வியையும் தமிழ் கல்வி சமூகத்தையும் சிதைக்கும் ஒரு அழிப்பு நடவடிக்கையாக சிங்கள அரசு மேற்கொண்டிருக்கின்றது.
முல்லை முல்லைத்தீவு மகாவித்தியாலய மாணவிகளான செல்வி கம்சனா ராஜ்மோகன், செல்வி கலைப்பிரியா பத்மநாதன், செல்வி தனுசா தணிகாசலம், செல்வி சுகந்தினி தம்பிராசா, செல்வி வத்சலா மேரி சிவசுப்பிரமணியம், செல்வி திவ்யா சிவானந்தம், செல்வி பகிரஜி தனபாலசிங்கம், செல்வி கெலன் சுதாஜினி மாக்குப்பிள்ளை முதலிய மாணவிகள் படுகொலை செய்யப்பட்டனர்.
குண்டுகளால் காயப்பட்ட எமது முகங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அலறி விடாமல் காயங்கள் நசுக்கி மருந்திடப்பட்டிருக்கின்றன. நாங்கள் மறைந்திருந்தபடி மிக தொலைவிலிருந்தே பேசுகின்றோம். குருதி பீறிட உங்கள் நகங்களால் கீறப்பட்ட எமது முகங்களை நீங்கள் விரும்பியபடி யாரும் பார்க்க முடியாது.
உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த தாக்குதல் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளிநாட்டில் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு பதிலளிக்கின்றார். அந்த செய்தியாளர் கேட்கின்றார், செஞ்சோலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இதை பற்றி என்ன கூறப் போகின்றீர்கள்? மஹிந்த ராஜபக்ச புன்னகையுடன் பதிலளிக்கின்றார், அவர்கள் புலிகள், நாங்கள் பயங்கரவாதிகளைத்தான் கொன்றிருக்கின்றோம், எங்கள் இலக்கு சரியானது, இந்த தாக்குதல் எனக்கு நூறு வீதம் திருப்தி அளிக்கின்றது என்று புன்னகையை உயர்த்தி கூறுகின்றார்.
இவர்கள் பயங்கரவாதிகளா? நீங்கள் சொல்லுங்கள், இவர்கள் பயங்கரவாதிகளா? மனச்சாட்சியுள்ள யாராவது சொல்லுங்கள், இதயமுள்ள யாராவது சொல்லுங்கள், ஈரமுள்ள யாராவது சொல்லுங்கள், இவர்கள் எப்படி பயங்கரவாதிகளாக முடியும் என்பதை இவர்களிடம் சொல்லுங்கள்.
கிளி தர்மபுரம் மகாவித்தியாலய மாணவிகளான செல்வி நிவாகினி நீலஜினார், செல்வி மங்களேஸ்வரி வரதராசா, செல்வி மகிழ்வதனி ராசேந்திரம், முல்லை செம்மலை மகாவித்தியாலய மாணவிகளான செல்வி கிருத்திகா வைரவமூர்த்தி, செல்வி திசானி துரைசிங்கம், செல்வி வசந்தராணி மகாலிங்கம், செல்வி நிவேதிகா சந்திரமோகன், முல்லை ஒட்டுசுட்டான் மகாவித்தியாலய மாணவியான செல்வி நிரோஜினி செல்வம், முல்லை முருகானந்தா மகாவித்தியாலய மாணவிகளான செல்வி பிருந்தா தர்மராஜா, செல்வி சர்மினி தேவராசா, கிளி பிரமந்தனாறு மகாவித்தியாலய மாணவியான செல்வி லிகிதா குவேந்திரசிங்கம் முதலிய ஐம்பத்தி மூன்று மாணவிகள் படுகொலை செய்யப்பட்டனர்.
செஞ்சோலை சிவப்புச் சோலையானது. மரங்களின் நிழல்கள் உடைந்து வேரோடு சிதறிக் கிடந்தன. எனது சகோதரிகள் செத்து கும்பல் கும்பலாக கிடந்தார்கள். தொடர்ந்தும் நீங்கள் எல்லோரும் விமானங்களையும் குண்டுகளையும் எறிகணைகளையும் உற்பத்தி செய்யுங்கள். எமது முகங்களில் நீங்கள் செய்த விஞ்ஞானங்களை எறிந்து காயப்படுத்தி சரிபார்த்துக் கொள்ளுங்கள்.
இந்த படுகொலைக்கு சர்வதேச சமூகம் சரியான நடவடிக்கைகளை செய்யவில்லை என்பது எல்லோரும் அறிந்த விடயம்தான். படுகொலைக்கு எதிரான கண்டனங்கள் எவையும் ஸ்ரீலங்கா அரசினது நடவடிக்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் இந்த படுகொலையின் பின்னரும் தமிழ் மாணவர்களும் தமிழ் மக்களும் தொடர்ந்தும் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
சர்வதேச சமூகம் கடைக்கண்ணால கூட பார்க்க இல்லைன்னு தான் சொல்ல வேணும். ஏனென்றா உம் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எங்களுடைய மாணவிகள், அவர்கள் நாளாந்தம் வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த விஷயத்துல சமூகம், சர்வதேச சமூகம் மௌனம் சாதிக்கிறன்றது அது தவறான விடயம்.
அந்த மாணவர்களுடைய பிரிவால் ஏற்பட்ட அந்த தாக்கத்திலே இருந்து அவர்கள் விடுபடாத ஒரு நிலையை உணர முடியுது. உண்மையிலே எனக்கு இது எப்ப நாங்கள் ஒரு சுமூகமான நிலைக்கு எங்களுடைய பாடசாலை சமூகம் வரும் என்று என்னால கூற முடியாது.
இந்த தாக்குதல் எங்களால் மறக்க முடியாது.
இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த மூன்று மாணவிகள் வவுனியா வைத்தியசாலை மற்றும் கண்டி வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இந்த மாணவிகளை ஸ்ரீலங்கா படையினர் அச்சுறுத்தி சித்திரவதைக்கு உட்படுத்தி பொய் வாக்குமூலங்களை பெற்றிருந்தனர். இதில் சாவடைந்த தாளினி என்ற மாணவியின் சகோதரியிடம் இது பற்றி கேட்டோம்.
இப்ப பேட்டி எல்லாம் எடுத்தவ, பலவந்தமா பேட்டி எல்லாம் எடுத்தவ. இப்ப இவ தயாளினியோட போன கஸ்தூரி என்ற ஒரு பிள்ளை, முள்ளியவள பிள்ளை தான். அவ அப்படி பலவந்தமே தான் பேட்டிக்கு எல்லாம் எடுத்தான். அவன் அம்மாக்கள் வந்து பேந்து வந்து எங்களுக்கு சொன்னவ, பலவந்தமே தான் நம்ம குடுக்கணுமாண்டா குடுக்கத்தான் வேணும், ஒன்றும் செய்யலாது.
இதில் படுகொலை செய்யப்பட்ட மாணவிகளினது குடும்பம் இன்னும் இந்த துயரத்திலிருந்து மீள முடியாமல் இருப்பதை காண முடிகிறது. படுகாயமடைந்த மாணவிகள் கூட அந்த அதிர்ச்சி மற்றும் இழப்பிலிருந்து மீள முடியாமல் தான் இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த சில மாணவிகளை மீண்டும் மாலை நேர பொழுதில் அவர்களின் வீட்டில் வைத்து சந்தித்தோம்.
கல்வி சமூகம் தமிழ் மண்ணில் என்றும் ஒடுக்கப்படுவதாகவே இதன் மூலம் அறிய முடிகின்றது.
எங்களுடைய மாணவிகள் நூற்றி இருபத்தைந்து பேர் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்துள்ளனர். இவர்கள் நம்பிக்கை ஊட்டும் விதமான வாழ்வை தொடர மன இயல்புக்கு திரும்ப உரிய காரியங்களை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோரிடமும் இருக்கிறது. மாணவிகளை இழந்த பெற்றோர்களையும் நாம் ஆறுதல் படுத்த வேண்டும். தமிழினத்தின் மீது சிங்கள அரசு காலம் காலமாக மேற்கொள்ளும் இனவாத பயங்கரத்தைப் போலவே மீண்டும் தமிழினம் செஞ்சோலை படுகொலையின் மூலம் உலுப்பிவிடப்பட்டிருக்கிறது.
இப்படுகொலையானது சிங்கள அரசினால் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட படுகொலையாக இருக்கின்றது. இதில் சாவடைந்த அனைவரும் மாணவிகள், அதாவது பெண் பிள்ளைகளாக காணப்படுகின்றனர். அடுத்து இவர்கள் அனைவரும் சிறுவர்கள்.
எங்களை இதை எடுத்து பார்க்க காலங்காலமாக அப்படி இப்படி நடந்து கொண்டு இருக்குது. அப்ப இதை வந்து நாங்கள் அப்படித்தான் சொல்ல வேண்டியதாகவே இருக்கு.
அந்த சம்பவத்தை நேர்ல பார்த்திருந்தா அல்லது அது சம்பந்தமான கசட்டை பார்த்திருந்தா கூட அவர்கள் இந்த மனதை உருகக்கூடிய, அதாவது கல்லையும் கசிய வைக்கிற ஒரு நிகழ்வு தான் அந்த நிகழ்வு.
எனது சகோதரி, எனது மகள், எமது பெண்கள், எமது பிள்ளைகள், எமது இனம் என்று ஒவ்வொரு தமிழனும் சிந்தித்து துடித்தள வைக்கிறது செஞ்சோலை படுகொலையின் வடு. சிங்கள அரசு எங்கள் இனம் மீது விடுக்கும் இன அழிப்பு நடவடிக்கைகள் எல்லாமே எங்கள் சுதந்திர உணர்வைத்தான் மிக அவசியப்படுத்துகிறது. எனவே இந்த துயரங்களிலிருந்து மீண்டெழுந்து எங்களுக்கான அமைதியான வாழ்வை எல்லோரும் வென்றெடுப்போம்.